வணக்கம் friends, welcome to our channel. Sovereign gold bond, தங்க பத்திர திட்டம். இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பரில் சென்ட்ரல் பேங்க் வந்து ஆர்பிஐ மூலமாக இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க சவரிங் கோல்டு பாண்டை. இதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ், அட்வான்டேஜ் என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அட்வான்டேஜ். சவரிங் கோல்டு பாண்டோட ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் என்னென்னா, twenty four carat gold bond பேப்பர்ஸை post office எந்தவித செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி இது இல் எதுவுமே இல்லாமல் அன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அந்த பேஸில் ஒன் கிராம் பாண்ட் பேப்பர்ஸை நமக்கு வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. இதுதான் ஃபஸ்ட் அட்வான்டேஜ். எந்தவித செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி நம்ம கட்ட வேண்டிய அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் அட்வான்டேஜ் என்னென்னா, இது கவர்மெண்ட்டே எடுத்து ரன் பண்ணுறனால எந்தவித திருட்டு போயிடுமோ அந்த பயமெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு நகை எடுத்திருக்கீங்கன்னா, நீங்கள் பேங்க்கில் வந்து லாக்கரில் வந்து ப்ளேஸ் பண்ணும்போது பேங்க்கில் பேங்க் சைட்லேருந்து நீங்கள் சர்டன் அமௌண்ட்டை வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதில் வந்து எந்தவித அமௌண்ட்டும் நீங்கள் வந்து கொடுக்கணுன்னு அவசியமே இல்லை. இது செகண்ட் அட்வான்டேஜ். தேர்ட் அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வந்து அவங்க வந்து bond பேப்பர்ஸ் தர்றாங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து சில டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டும் நம்ம அக்கௌண்ட்டில் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பே பேங்க் அக்கௌண்ட்டில். இதுதான் இதனுடைய தேர்ட் அட்வான்டேஜ். ஃபோர்த் அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம இப்போ எமர்ஜென்சி டயத்தில் என்ன பண்ணுவோம்? நம்மக்கிட்ட இருக்கிற நகையை வந்து பேங்க்கில் கொண்டு போய் தந்து அதுக்குரிய க அமௌண்ட் என்னவோ அதை வந்து கடனாக வந்து நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா? அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த bond பேப்பர்ஸையும் நீங்கள் அதற்குரிய பேங்க்கில் வந்து கொடுத்து நீங்கள் வந்து கடனாக வந்து வாங்கிக்கலாம் அந்த பேங்க்கில் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதனுடைய ஃபோர்த் அட்வான்டேஜ். ஃபிஃப்த் அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த பேப்பர்ஸை வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் வாங்கலாம், அதற்குரிய பேங்க்லேயும் நீங்கள் வாங்கலாம், இல்லாட்டி ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம் இந்த bond பேப்பர்ஸை. நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதுனால உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பெனிஃபிட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னா, நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு கோல்டு bond பேப்பர்ஸுக்கும் ஐம்பது ரூபா லெஸ் பண்ணி தான் வாங்கலாம். ஆன்லைனில் நீங்கள் வாங்கினா மட்டும் இது முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதனுடைய ஃபிஃப்த் அட்வான்டேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அட்வான்டேஜ் எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ டிஸ்அட்வான்டேஜுக்கு போனால், சவரிங் கோல்டு பாண்டோட டிஸ்அட்வான்டேஜ். ஃபஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, சவரிங் கோல்டு bond இதனுடைய குறைந்தபட்சம் அஞ்சு ஆண்டுகள், அதிகபட்சம் எட்டு ஆண்டுகள். இதற்கு இடையே நீங்கள் வந்து இந்த bond பேப்பர்ஸை, இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அஞ்சு வருஷம் அப்புறமா தான் நீங்கள் வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நீங்கள் அஞ்சு வருஷம் முடிஞ்ச முடிஞ்சதும் நீங்கள் க்ளோஸ் பண்ணால் நீங்கள் அதற்குரிய டேக்ஸையும் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டியதாக இருக்கும்.
ஏன்னா அதனுடைய மேக்ஸிமம் வந்து எட்டு வருஷம்னு தந்திருக்காங்க. மேக்ஸிமம் டைம் பீரியட் வந்து எயிட் இயர்ஸ். நீங்கள் எயிட் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி நீங்கள் க்ளோஸ் ஆகும்போது நீங்கள் எந்த வித டேக்ஸும் கட்ட வேண்டியதாக இருக்காது. நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேக்ஸ் வந்து பே பண்ணணும். அது கவர்மெண்ட்டோட பேங்க்கில் வந்து நீங்கள் வந்து பே பண்ண வேண்டியதாக இருக்கும். இதான் இதுதான் இதனுடைய ஃபஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜ். செகண்டு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் எட்டு எட்டு வருஷம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து அந்த பேங்க்லேருந்து கோல்டு காயினோ இல்லாட்டி கோல்டு ஜுவல்லரியாவோ தரவே மாட்டாங்க. நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டியிருக்கீங்களோ அதுக்குரிய இன்ட்ரெஸ்ட்டும் வரும். அன்னைக்கு twenty four carat gold rate என்ன இருக்கோ அந்த பேஸில் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டாக தான் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு காயினாவோ கோல்டு ஜுவல்லரியாவோ கிடைக்காது. இதுதான் இதனுடைய second disadvantage friends. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.